ஹே டார்லிங், நம்ம புது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாமா?
அதுக்கு கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுமே. நம்ம ரெண்டு பேரும் ஒத்தையில எப்படி பார்க்க முடியும்?
ஹே, நமக்கு தான் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, நெச்சுவள்ளி, பேங்க் ஜம், அவங்கெல்லாம் வந்து பண்ணுவாங்க.
அவங்கெல்லாம் இப்போ ஏதோ ஊறுகாய் கம்பெனி வச்சு பிஸி ஆயிட்டாங்களாம் மினி.
What is ஊறுகாய்?
ஊறுகாய்னா அந்த நாக்கில் வச்சு நக்குவாங்கல்ல. ஓ, அது பேர் வந்து பிக்கிள்.
ஓ, பிக்கல் ஃபேக்டரியா?
ஃபேக்ட்ரியில் வீட்டிலே போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சுந்தரின்னு ஒரு பொண்ணு சூப்பராக ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் பண்ணுமே, அந்த பொண்ணையும் அவங்க கிட்ட தான் இருக்கு.
எல்லா பொண்ணையும் அள்ளிட்டு வந்துடலாம் டார்லிங்.
அப்படி வருவாங்களான்னு தெரியல. நிறைய சேலரி கொடுத்து தான் கூப்பிட்டு பார்க்கணும். நெட்டவள்ளி, பங்கஜக்கா அவங்க எல்லாருமே இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காங்க. வேணா கேட்டு பார்ப்போம் புது கம்பெனிக்கு. ஆனால் அவங்க படிக்கலையே, அவங்கள வச்சு என்ன பண்ண?
அவங்கெல்லாம் பேசி பேசியே ஃபுல்லாக கம்பெனி நல்லா ஓட வச்சிருவாங்க. அவங்க தான் எல்லாத்துக்குமே கரெக்டான ஆள்.
அப்படியா? சரி மினி, ஃபர்ஸ்ட் புது கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிடுவோம்.
Okay darling.
Eddy செர்லின்னு, ஒழுங்கா சாப்பிடு. தினமும் உனக்கு சாப்பாடு விட்டுறதுக்குள்ள எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை சோறு திங்கணும்னு அத்தை பாட்டி சொல்லியிருக்காவோ, தின்னு. அப்படிலாம் செய்யக்கூடாது. நீ எப்போ பேசுவ? சீக்கிரம் பேசு, அப்போ கேட்கறதுக்கு ஜாலியாக இருக்கும்.
மருமோளே, என்னாச்சு? பாப்பா சாப்பிட மாட்டுக்கா?
அவன் கீரையை போட்டு கொடுத்தா அது என்னத்தை திங்கும்? நல்ல கறி மீன் அது இதுன்னு கொடுத்தா திங்கும். வாரத்தில் 3 நாள் கீரை சோறு கொடுத்தா.
கீரை தான் உடம்புக்கு ரொம்ப சத்து.
சத்து உங்கள் வாயை பொத்து.
என்ன மருமோளே, ஒரு மாமனார் கூட பாராமல் இப்படியா?
ரைமிங்காக பேசும்போது மாமனார்லாம் கிடையாது, அது ஒரு ஜாலிக்கு பேசுறது. ஆமாம், கண்டுக்காதீங்க.
என்ன கோபாலு, எப்படி இருக்கீரு?
வா பனிமலர்.
காலெல்லாம் இப்போ சரியாயிட்டா? நடக்க முடியுதா?
கெட்டு போட்டு தான் இருக்கு. காலை லேசா ஊனி ஊனி நடப்பேன். ரொம்ப நடக்க முடியல, கொஞ்சம் நாளாகும்.
ஆ, சரியாயிரும் சரியாயிரும்.
மருந்து ஊற்றியாச்சு போல, நல்ல தெளிவாக கேட்க காது.
ஆமாம்மா, பிறகு நம்ம ஒன்று பேச, அவரு ஒன்று பேச, அவங்க பொண்டாட்டி வந்து ஒன்று சொல்ல, எதுக்கு வம்பு? இவங்க வீட்டுக்கு வந்தாலே நம்ம காதில் மருந்து ஊற்றிட்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஐயா, நீங்கள் மருந்து ஊற்றிட்டு வந்தால் எப்படி ஜாலியாக இருக்கும்? நீங்கள் ஒன்று பேச நாங்கள் ஒன்று பேச ஒரே கூத்தா சூப்பராக இருக்கும்ல. இது நல்லாவே இல்லையே.
என் பாட்டி பாக்கத்தவளை கோபாலு, இதெல்லாம் முட்டை இருக்கு, நாட்டுக்கோழி முட்டை, நல்லா சாப்பிடுங்க, சரியாயிரும்.
ஏற்கனவே நீ கொடுத்த முட்டைக்கு நானும் காசு தரலையே, அதுக்குள்ள முட்டையை தூக்கிட்டு வந்துட்டேன். 4 முட்டை கிடக்கு வீட்டுல.
அது நீராக வாங்கும் போது விலை கொடுத்து வாங்கணும். இப்போ நானே தானே கொண்டு வந்திருக்கேன். இந்த முட்டை உங்களுக்கு ஃப்ரீ, இந்தாங்கோ.
ரொம்ப நன்றி பனிமலர்.
ஆ, எங்கள் பாபுவுக்கும் இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருந்ததுன்னா முட்டை லட்டு அது இதுன்னு கொண்டு வந்து கொடுக்கும். அந்த சாக்கில் நானும் கொஞ்சம் வாயில் அள்ளி போட்டுக்கிடலாம். என்ன செய்ய, எங்கள் பாபுக்கு ஃப்ரெண்டே இல்லை, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கூட இல்லை.
என்ன மருமோளே, திங்கிறதுக்காகவே ஃப்ரெண்ட் வேணுமா?
இல்லை, ஒரு பேச்சுக்கு சொன்னேன். சரி சரி, நீங்கள் கேரியானு கேரியானு.
பனிமலர் சாப்பிட்டாச்சா?
ஆமாம், நீ முட்டை குழம்பு வச்சு அப்பளம் பிரித்து வச்சுட்டு வந்திருக்கேன். மருமவளுக்கு நம்ம ஊர் சாப்பாடும் பிடிக்கலை, ஒன்றும் பிடிக்கலை. அது ரொட்டியை ரொட்டியை வாங்கி வாங்கி தின்னுட்டடக்கா. எப்படி தான் இந்த ரொட்டி திங்காலோ, ப்ரெட்டு தான் ரொட்டி. அதில் இந்த சேம தடவி தடவி நக்கிட்டடப்பா. ஆமாம், என்ன செய்ய, சுவாறு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் திங்கா. அது அவளுக்கு பிடிக்கலையாம். வெளிநாட்டுக்கு போகணும் போகணுன்னு மாவனை தூண்டி விட்டடக்கா போலுக்கு. என்கிட்ட சொல்லுதான், என் மாமா ஆடு மாட்டு கொட்டாயெல்லாம் விற்றுட்டு போயிருவோமாமா அப்படின்னா. வாடி ராஸ்கலன்னு சத்தம் போட்டேன்.
ஏன் இப்படி பண்ணுதான்? ஒத்திக்கு ஒரு பையன் இங்கே இருக்க வேண்டியதானே, வெளிநாட்டுக்கு எதுக்கு போகணும்னு நினைக்கான்? பிள்ளை குட்டின்னு இங்கேயே இருக்க சொல்லு, அப்பதான் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அங்கே போய் புரியாத பாஷை பேசிக்கிட்டு எப்பயாவது ஒருக்க வந்து எட்டி பார்த்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமாம், அதான் நானும் சொன்னேன், வெளிநாட்டுக்கு போவாதெல்லாம் இங்கே இரு, இங்கே தான் நல்லா இருக்குங்க. கேட்கவே மாட்டேங்க. என்ன நடக்க போகுது தெரியலை.
வெளிநாடு சூப்பராக இருக்குமே, இங்கேயே எவ்வளோ நாள் கிடக்கிறது, போட்டும், நீங்களும் போக வேண்டியதானே.
செத்தாலும் இந்த உயிர் இந்த மண்ணில் தான் போகும். என் மாட்டு பிள்ளைகளுக்காகவே வாழுவேன்.
ஆ, அப்படிதான் அப்படிதான், அதான் நாட்டு மேல உள்ள பாசம். என்ன பனிமலர்?
ஆமாம் ஆமாம், அப்பப்போ வேணால் வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி வச்சுருக்கேன். சரி, நான் போயிட்டாரே.
ஃபார்வர்டு மெசேஜ் அனுப்புதேன். படி, நிறைய காமெடியெல்லாம் நிறைய வந்திருக்கு, போட்டு விடுதேன்.
ஆ, போட்டு விடுங்க. கண்ணுக்கெல்லாம் மருந்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரத்தில் உறங்கிருவேன். அப்புறம் சாயந்தரம் பால் கறக்கிறதுக்கு தான் எந்திரிப்பேன். அதுக்கு மிந்தி போட்டு விடுங்க.
ஆ, சரி சரி.
என்ன நடக்குங்க இவங்களுக்கு இந்த வயசில்? ஃபார்வர்டு மெசேஜா காமெடியா? என் ஃபோனில் எங்கே கிடக்குனே தெரியல. எனக்கு தெருவில் தெரியறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குது. ஃபோன் எடுத்து பார்க்க எங்கே நேரம் இருக்குது? பரவாயில்ல, அந்த காலத்து ஆளுவோம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபோனில் மெசேஜ் அனுப்புறது, ஃபார்வர்டு மெசேஜ் போடுறது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் அதிசயமாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது.
முட்டை வேணுமா மருமோளே?
ஆமாம், வேணும்ல. பாப்பாளுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒரு 4. நீங்களும் ரொம்ப திங்காதீங்க, ஏன்னா வயசான காலத்தில் செமிக்காது, நெஞ்சடைச்சிரும். காலில் வேற கெட்டு போட்டுருக்கலாம், அது முட்டைக்கெல்லாம் ஒத்துக்கிடாது.
ஐயோ அப்படியா? சரி மருமோளே, நீயே வச்சுக்கோ.
எதையோ சொல்லி இன்னைக்கு முட்டையை ஆட்டையை போட்டாச்சு. இதே மாதிரி பனிமலர் பாட்டி டெய்லி கொடுத்தா நம்ம வாங்கி வாங்கி வாயில போட்டுக்கலாம்.
ஏட்டி, அடுத்த மாதம் நம்மளை பிக்னிக் கூட்டு போறாவ தெரியுமா?
ஐ, ஜாலியா இருக்குமே.
ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் காசு தான் ரொம்ப கேட்காவ. 3000 ரூபாயா ஒரு ஆளுக்கு.
ஏய் அம்மா, எங்க அம்மா தராதே.
எங்கள் அம்மா 1000 ரூபா கூட தர மாட்டாவ. ஏட்டி, நான் ஒன்று யோசிச்சிருக்கேன். ஒரு மாதம் டைம் இருக்குல்ல, எங்கிட்ட பார்ட் டைமாக வேலைக்கு போய் ஒரு 3000 சேர்த்துருமா?
என்ன வேலை? எங்க அம்மாக்கு தெரிஞ்ச கொன்னே போட்டுரும்.
படிச்சிட்டு இருக்கும்போதே பார்ட் டைமாக வேலை பார்க்குறது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலனா வேணா நீ சொல்லாத. ஒரு மாதம் மட்டும் பார்த்துட்டு 3000 ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு அப்புறம் பிக்னிக் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலையை விட்டுருவோம் மாட்டி.
ஆ, 5000 கிடைக்கிற மாதிரி ஏதாவது வேலை பாரு. அப்பதான் 2000 செலவுக்கு வச்சுக்க முடியும். அப்புறம் வந்து நல்ல வேலையா பார்த்து சொல்லு ரெண்டு பேருக்கும்.
நமக்கு காலேஜ் மதியம் முடிஞ்சிடும் பத்தியா? மதியம் இருந்து சாயந்தரம் வரை ஃப்ரீயாக தானே இருக்கும். அந்த டைம்ல ஏதாவது ஹோட்டலில் வேலைக்கு போவோமா? சாப்பாடு கீப்பாடு எடுத்து கொடுக்கறது.
எதை எடுக்கிறதா?
இலை எடுக்கிறது இல்லட்டி, சாப்பாடு பரிமாறுவாங்கல்ல, இந்த புரோட்டா எடுத்து வைக்கிறது, பிரியாணி எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி நல்ல பெரிய ஹோட்டலாக பார்த்து சேருவோமா?
ஆ சரி, நாளைக்கு சொல்லுங்க, வாரேன்.
இன்னைக்கு காலேஜ் முடிஞ்சு போகும்போது ஒரு 10 ஹோட்டலில் வழிபூரா நடுவே கேட்டே போயிடுவேன். ஏதாட்டும் ஒரு ஹோட்டலில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ சரி சரி.
எப்படிட்டு ஹோட்டலில் வேலை பார்த்து ஒரு 5000 ரூபாயிட்டு வாங்கிடணும் கையில். வாங்கிட்டு இந்த டூரை முடிச்சு விட்றணும். அப்புறமா நல்லா இருந்ததுன்னா இந்த வேலையை கண்டினியூவாக பண்ணணும்.
நான் கண்டினியூவாலாம் பண்ண முடியாது, ஒரு மாசம் வேணா வாரேன்.
ஆ சரி டி.
எல, அடுத்த மாசத்துலேருந்து பிக்னிக் ஆரம்பிக்கல. எல்லா ஜூனியர் பிள்ளைகள் சீனியர் பிள்ளைன்னு எல்லாரும் போவாவ.
ஆமா ஆமா, எல்லார் கூடயும் போயிடணும் பார்த்துக்கோ. First year, second year, third இயர்னு ஒருத்தரை விடக்கூடாது. எல்லாரும் வேற வேற டேட்ல தானே போவாங்க, எல்லாருக்கும் போயிடணும்.
அது எப்படி வேற கிளாஸோட ஒன்று விடுவாவ?
டேய் மஞ்ச மண்டையா, விஷால் நினைச்சா எங்கனாலும் போக முடியும். பாரு, காலேஜ் டூர்ல நான் பண்ற அலப்பறைய.
பாக்கேன், பழைய விசாலா வா சொல்லிட்டேன்.
பழைய விஷால் தான். ஆனா என்ன, இந்த மது டீச்சர் கிட்டையும் அந்த பரட்டை கிட்ட மட்டும் வச்சுக்க கூடாது.
அதாம்ல எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏம்ல இப்படி ஆயிட்ட சை?
ஒரு நாள் நீ மாட்டுவ தம்பி, அப்போ உனக்கு தெரியும்.
நான் என்ன மாட்டினாலும் கெத்தாக தான் இருப்பேன்ப்ப. ஆ,
ஆமா ஆமா, அவன் அவனுக்கு வந்தாதான் தெரியும் போ.
அப்படி இவனுக்கு என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லவே மாட்டேக்கானே.
இல்ல ஆரியா, ஃப்ரீயா இருக்கேன், உன்ட்ட கொஞ்சம் பேசணும். நான் எப்பவும் ஃப்ரீயா தானே இருக்கேன். இன்னைக்கு மது காலேஜுக்கும் போகல, அதனால அவளுக்கு ட்ரா பண்ற வேலையும் கிடையாது. ஒரு பிஸ்னஸ் விஷயமா பேசணும். நம்ம ரெண்டு பேரும் மும்பை போயிட்டு வரணும். ஒரு 2 நாள் போயிட்டு வரணும். உனக்கு வர முடியுமா?
கூட்டு போ, வெட்டியாக தான் இருக்கான். வருவான் வருவான்.
தம்பி, இந்த டீல் மட்டும் நல்லா முடிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், நம்ம இங்க இருந்தே அழகா அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு விட்டுறலாம். மாசத்துல ஒரு நாள் மும்பைக்கு போயிட்டு வந்தா போதும். ஆ சரிண்ணே, என்கிட்டயும் அமௌண்ட் வாங்கிக்கோ. இல்ல இல்ல, இப்போ இருக்கிறத வச்சு ஆரம்பிப்போம். அப்புறம் நல்லா போச்சுன்னா மேற்கொண்டு உன்ட்ட வாங்கிக்கிறேன். ஆ சரி. சித்தி, சாப்பிட என்ன இருக்கு?
தர்சினி ஏதாவது சமைச்சிட்டு இருப்பா, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன். தர்சினி வந்ததுக்கு அப்புறமா எனக்கு நல்ல சாப்பாடா கிடைக்கல.
ஆமாம்மா, நேற்று கூட புளி குழம்புல புளியே போடாம சூப்பரா வச்சிருந்தா.
ஏல, புளிப்பு ரொம்ப சேர்த்தா உடம்புக்கு கேடாதான், அவ போட்டிருக்க மாட்டா. சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. உன் பொண்டாட்டியோட அவன் நல்லா தான் சமைப்பா.
ஆனா உனையும் பொண்டாட்டியே திட்டு.
தர்சினி, தர்சினி.
வாங்க, நம்ம எல்லாரும் போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு. அவ தர்சினி கிடையாது, தர்சன்.
சும்மா இருங்க சித்தப்பா, அப்படிலாம் யாரையும் கிண்டல் அடிக்கக்கூடாது.
திங்கக்கிழமை மங்களம் பொங்க மீனை நறுக்கி குழம்புல போட்டு வாயில போட்டு திங்க வேண்டும், திங்க வேண்டும், நாங்கள் திங்க வேண்டும்.
என்னம்மா தர்சினி, மேலே ஏறி உட்காந்துருக்க?
ஆமாங்கத்த, மீன் கழுவ வந்திருக்கேன்.
சின்ன வயசுல ஆம்பளை பையன் மாதிரி இருந்தா இப்ப ஆள் நல்லா சூப்பர் ஆயிட்டாள் என்ன?
சை கருமயம், அவனுக்கு என்ன டேஸ்டோ தெரில.
இல்ல, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு அப்புறம் அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு அவளை தூக்கிட்டு தெரியாத தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அப்புறம் மது அவ்வளவுதான். என்ன அத்தை பொண்ணு மாமா பொண்ணுட்டெல்லாம் நல்லா ஜாலியா பேசி வச்சு விளாண்டு இருக்கணும்னு உனக்கு என்ன தெரியும்? ஆ அது சரி.
என்ன எங்க வந்து பாத்துட்டு இருக்கிய? அருவாமனையும் மீனையும் இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லையாக்கா? மதுரைக்காரினா சும்மாவா நறுக்கி தள்ளிடுவேன் மீனை பூரா.
நீ வைமா, உன் இஷ்டம் போல மீன் குழம்பு வைமா. இல்ல ஆரியா சும்மா தானே இருக்க இன்னைக்கு, அவளை கூட மாட கொஞ்சம் ஒத்தாசையாயிரு.
ஆ சரிம்மா.
எடி தர்சினி, அத்தை உனக்கு உதவி செய்வான்.
என்ன அத்தா வந்து மீனை கழுவுறதே?
கழுவிடுவோம்.
சரி சரி, எப்படியோ குழம்பு கிழம்பு ஆக்கி வச்சிருங்க, நான் மத்தியானம் அது தங்க.
இரு, நானும் மேலே வரேன்.
இங்க இருங்க அத்தா, இங்க வந்து லந்து கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. நானே நல்ல மீனெல்லாம் நறுக்கி விடுவேன் பார்த்துக்கிடுங்க. ஆமா.
என்னட்டி பாச பேசுற லந்து பொந்துன்னு? உலக திருநெல்வேலி பாச பேசிட்டி.
நல்ல கதையா இருக்க. நான் எங்க ஊர் மாதிரி தான் பேசுவேன்.
ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தர்சினிக்கு உதவியா மீன் கழுவிட்டு இருக்கம்மா.
இந்த அக்கா வந்துட்டாக, அவங்க கூட போய் ஏதாவது வேலையை பாருங்க.
அக்காவுக்கு இன்னைக்கு லீவு தான். அக்கா இன்னைக்கு ஃபுல்லா தூங்குவா. நம்ம ரெண்டு பேரும் மீன் குழம்பு வைப்போம்.
ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் இப்படி இழுத்து இழுத்து பேசுதாவ?
ஆமா தர்சினி, அவ ஒரு இழுவராணி.
நல்லா இருக்க பியாரி இழுவ ராணியாம.
ஏங்க என்ன இப்படிலாம் பேசுதீங்க?
மது, நான் சும்மா தான் விளையாடுதேன்.
தர்சினி வடிவேல் கணக்கா இருக்கா. அவட்ட போய் இவன் வம்பளந்துக்கிட்டு மதுவை தேவையில்லாம ஏசிட்டு அடக்கான். மது ஆனா உன்னை கோவச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடிடுவா. நமக்கு என்ன வந்திருக்கு? வா நம்ம போவோம்.
சித்தப்பா, நீங்க ஒரு ஆளை விட மாட்டீங்க. வளைச்சு வளைச்சு ஒரு பிள்ளைகிட்டே பேசுற ஆளு எப்படி தர்சினிட்ட பேசாம இருக்கீங்க?
அவ தர்சினி மாதிரியா இருக்க, தர்சன் மாதிரி இருக்கா. ஏ போப்பா.
ஏங்க கீழே இறங்கி வாங்க.
நான் மீன் குழம்பு வச்சுட்டு தான் வருவேன், நீ போய் தூங்கு போ.
இவரு என்ன இந்த தர்சினி வந்ததுக்கு அப்புறம் ஓவரா பண்றாரு?
அக்கா கோச்சிக்க போறாவ, போங்க போய் ஏதாவது வேலை செய்யுங்க.
நீ உட்கார்ந்துகிட்டே இரு, ஒரு மீனை கூட நீ நறுக்கல. சீக்கிரம் நறுக்கு, குழம்பு வைப்போம்.
என் குழம்ப சாப்பிட்டா எட்டு ஊருக்கு மணக்கும். ஆமா, யார் உதவி இல்லாம இன்னைக்கு நானே குழம்பு வைப்பேன். தூரம் ஓடிருங்க.
அப்புறம் உன் இஷ்டம். ஐயோ பாவம், உதவி பண்ணலான்னு வந்தேன்.
உதவியாம்ல உதவி. இருக்கிறது அஞ்சு பேரு. இவங்களுக்கு எனக்கு சமைக்க தெரியாதாக்கு? நான் 50 பேருக்கு சமைச்சு போடுவேன். தர்சினா சும்மாவா? தர்சினா டர்ரு புர்ரு.